சென்னையை பொறுத்த மட்டில் ஒரு நாள் மழை பெஞ்சா 10 நாள் மழை பெஞ்ச மாதிரி அர்த்தம். 4000 கோடி வாங்கி கூட இன்னும் அது சீரமைக்கலைன்றதுதான் பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருக்கின்றது. மேயர் சிறப்பான மேயர், அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க. அதாவது 90% பணம் எங்களுக்கு பாக்கெட்டில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, 95% பாக்கெட்டில் பணம் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் 5% தான் உங்களுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம், மிச்சம்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எது 90% முடிஞ்சுன்னு கேட்கணும். நீங்கள் இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்த குழு போய் சென்று அதை சரியானபடி செய்யணும். அடுத்தது இந்த குழு ஒருவேளை பரிசோதிக்கும் பொழுது குழுவில் வர்றவங்களுக்கும் இவங்க ஏதாவது ஒரு கோடியை கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. 20 சென்டிமீட்டர் பெஞ்சா மழை நீர் நிற்காது, ஏன்னா அது நிரம்பினா அது ஓடிடுது. கொஞ்சமாக பெய்யும்போது நிற்கிது இல்லை தண்ணி. அவர் சொல்கிற நியாயமான, ஏன்னா சுகாதார அமைச்சர்ல அவர் கரெக்டாக தான் சொல்லுவார் எல்லாம். இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சகஜம், இதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது. காலைல விழணும்னா அவங்க காலை வாரி விடணும். உங்க அரசாங்க பணியை சீராக செய்திருக்கின்றீர்கள், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்கணும். என்ன கேட்காம ஏன் திறந்தீங்க, நான் தான் திறந்து விடணும்னு அந்த ரிபன் போட்டால் திறப்புலாவது வெள்ளம் திறந்து விடுறது. என்னங்க இது முட்டாள்தனமா இருக்குது. இந்த துறை யார்கிட்ட இருக்குன்னு தெரியலன்றார். அப்ப இவர் எந்த கூட்டணியில் இருக்குன்னு அவருக்கே தெரியல. காங்கிரஸ் டோட்டலா வேஸ்ட். நீ மாநில தலைவராக இருந்துக்கோ, இல்ல சட்டசபை உறுப்பினராக கூட நீ இருந்துக்கோ, நீ ஏதோ திமுக கூட்டணியில் இருந்ததுனால நீ ஜெயிச்ச. இன்னும் நல்ல மழை பெய்யலங்க, நல்ல மழை பெஞ்சாதான் வருவார் அவர்.
நல்லா நல்லா மழை பேஞ்சாதான் அவர் வருவார்.
இந்த மாதிரி மழைக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு மழையாங்க.
ம்
இப்போ அவர் சின்னவர் வந்திருக்கிறார், பெரியவர் நல்ல மழை பெய்யும், சின்னவர் வந்து சின்ன மழைக்கு வருவார், பெரியவர் பெரிய மழைக்கு வருவார்.
ம் பெரியவர் பெரிய இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் arch bishop Samuel Gunasaran sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், காலையில் எப்படி கிளம்பி ஆஃபீஸ் வந்திருப்பீங்க, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்பீங்க.
ஆமாங்க.
எப்படி சார் இந்த ரோடெல்லாம் எப்படி இருந்தது, மழை தண்ணியெல்லாம் முடிஞ்சுதா?
அதாவது சென்னையை பொறுத்த மட்டில் ஒரு நாள் மழை பெஞ்சா 10 நாள் மழை பெஞ்ச மாதிரி அர்த்தம். அதாவது வெளியூர்லலாம் ஒரு 10 நாள் மழை பெஞ்சாதான் அந்த ரோடு பேர்ந்துட்டு வர்றது, அடுத்தது டிராஃபிக்கு ஜாம் ஆகிறது, அடுத்தது ஆங்காங்கே தண்ணீர் நிற்கிறது, இதெல்லாம் வெளி ஊரில்.
ம்
ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் 4000 கோடி வாங்கி கூட இன்னும் அது சீரமைக்கலைன்றது தான் பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருக்கின்றது. இப்போ உங்கள் இடத்துக்கு நான் வரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு.
அப்பா.
இதற்கு காரணம் என்னென்னா, அது ரெகுலராக இருக்கிற ஒரு டிராஃபிக் ஜாம், அதில் நான் குறை சொல்ல மாட்டேன், அது எப்பவுமே டிராஃபிக் ஜாம் தான். ஆனால் கூட கொஞ்சம் நேரம் டிராஃபிக் அதிகமாகுது. காரணம் ரீசன் என்னென்னா, அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது ரோடு.
ம்
ஸோ எல்லா வாகனமே அந்த பள்ளத்தில் விட்டு ஏற்றணுன்றது கொஞ்சம் சிந்தனை பண்ணி தான் ஏற்றுவாங்க. காரணம் என்னென்னா, அது சாதாரண பள்ளம் நம்ம நினச்சிட்டா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இந்த மழைக்கால வடிகால்னு சொல்லிட்டு வெள்ளம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திறந்தே விட்டுறாங்க.
ம்.
ட்ரைனேஜை திறந்து விட்டுறாங்க, அந்த தண்ணீர் போகக்கூடிய அந்த வடிகால் இடத்த திறந்து விட்டுறாங்க. போய் டயர் உள்ளே போய் மாட்டிச்சுன்னா கஷ்டம். அடுத்து அந்த தண்ணி உண்மைக்கு சாதாரண சின்ன பள்ளம் தண்ணியால் அதிகமான இருக்கிறதான்ற ஒரு பயம். அதனால் ரொம்ப வருத்தமான காரியம் என்னென்னா, மத்திய அரசு 4000 கோடி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இதற்காகவே மழைக்கால காலத்திற்காகவே இந்த எல்லாத்தையும் சீரமைப்பதற்காக கொடுத்த அந்த பணத்தை எந்த வகையில் எவ்வளவு செலவு பண்ணாங்க? இப்போ என்னுடைய அபிப்பிராயத்தில் நான் என்ன நினைக்கிறேன், 400 கோடி செலவு பண்ணிட்டு மிச்சம் காசை பாக்கெட்டில் போட்டாங்க நான் நினைக்கிறேன். இது நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் சொல்லலை.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படியும் வந்து கால்குலேஷன்லாம் பார்ப்பாங்களா சார்? நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, ஏது பண்ணியிருக்கீங்கன்னு?
அதாவதுங்க, இப்போது ப்ராஜெக்டுன்னு எல்லா இடத்துலையும் இருக்குது. இது ஒரு ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செலவு செய்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போய் தோண்டி எடுத்து ஒவ்வொன்றா நீங்கள் எங்கே இவ்வளோ சொல்லியிருக்கிறீங்களா, இது எங்கே செய்தீங்க, இது சொல்லியிருக்கீங்க, இவ்வளோ செய்தீங்க அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, அதுக்கே 2 வருஷம் ஆயிரும்.
ம். அப்படி. ஓ.
முதல் காரியம். ஏன்னா 4000 கோடி கணக்கு கொடுக்கணும் தமிழ்நாட்டு முழுக்க.
ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க சீரமைக்க சொல்லி தான் இது கொடுக்கப்பட்ட ஒரு பணம். இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்த குழு போய் சென்று அதை சரியானபடி செய்யணும். அடுத்தது இந்த குழு ஒருவேளை பரிசோதிக்கும் பொழுது குழுவில் வர்றவங்களுக்கும் இவங்க ஏதாவது ஒரு கோடியை கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதுவும் வேறு இருக்குது. இதெல்லாம் ஜாக்கிரதையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதனால் இந்த ஏன் இன்னும் சென்னை மாநகரத்தில் ஏன் இது சீரமைக்காமல் இருக்கிறாங்கன்ற ஒன்றுமே புரியல. ஏன்னா ஏற்கனவே போன வருஷத்துலேருந்து ஆரம்பித்தாங்க இந்த தண்ணீர் வடிகால், இந்த மழைநீர் வடிகால் கட்டுவதற்கும். இதனால் பல இடங்களில் அங்கேயும் அங்கங்கே பள்ளங்கள் இன்னும் நிறைய இருக்குது. நேற்று கூட ஒரு காணொலியில் நான் பார்த்தேன், துரைப்பாக்கம் ரோடு முழுக்க தண்ணியாக இருக்குது.
ம்.
ஒரு நாள் மழையில இந்த மாதிரி நிலைமைன்னா இப்போ இன்னும் வரும் நாட்களிலே இன்னும் அதிகமான மழை இருக்க போகுதுன்னு வானிலை ஆராய்ச்சியாளர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லையே சார், ஆனால் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லும்போது ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே வந்து தண்ணீர் எங்கேயுமே தேங்காத அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்கிறாரு சார். ஆனால் அவர்
ஆனால் 20 சென்டிமீட்டர் இப்போ மழை பெய்யலையே. ஓ, அது பெஞ்சா ஒருவேளை தண்ணி நிற்காமல் இருக்கும். இப்போ பெஞ்சதெல்லாம் குறையாக தானே பெஞ்சிருக்குது.
ஓ.
அவர் சொல்கிறது நியாயம் தாங்க, அது தவறாக சொல்ல. 20 சென்டிமீட்டர் பெஞ்சா மழை நீர் நிற்காது.
ம்.
ஏன்னா அது நிரம்பினா அது ஓடிடுது.
ம்.
கொஞ்சமாக பெய்யும்போது நிற்கிது இல்லை தண்ணி. அவர் சொல்கிறது நியாயமான, ஏன்னா சுகாதார அமைச்சரில் அவர் கரெக்டாக தான் சொல்லுவார் எல்லாம்.
ம்.
அதனால தான் சொன்னார் அவர், மழை பெய்தாலும் மருத்துவமனைக்குள்ளாக தண்ணீர் வராதபடிக்கு நாங்கள் பாதுகாத்து கொள்வோம் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் தண்ணீர் வந்திருக்கு, அதான் அர்த்தம்.
வந்திருக்குது.
நல்லா ஒரு சின்ன பிள்ளை கூட புரிஞ்சுக்கணும். அது இது வரைக்கும் தண்ணி வந்துச்சு, இந்த வருஷம் தண்ணி வராதபடி நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் எங்கே தண்ணி வரலன்னு நான் சொல்ல, ஒருவேளை மருத்துவமனையில் வர்ற குழாயில் தண்ணி வராமல் இருக்குமா, அல்லது அந்த டாய்லெட்டில் தண்ணி வராமல் இருக்குமா? ஏன்னா மருத்துவமனையில் டாய்லெட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, அதில் தண்ணி வராமல் இருக்குமா, எதில் தண்ணி வராமல் இருக்குமா சரியாக அவர் சொல்லவே இல்லை.
ம்.
அதனால் கொஞ்சம் அதே நீங்கள் கேட்டு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் எனக்கு.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இறங்கி களப்பணியில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கி இருக்குது, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி ரொம்ப இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு இருக்காரு சார். இருந்தாலுமே அவரையுமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களே, எதனால்?
இல்லை, அவர் இறங்கி வேலை செய்கிறதுன்றது நல்லது தான். ஆனால் எப்படி வேலை செய்கிறாருன்னு யோசிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது களப்பணின்றது சும்மா போய் நின்று பார்த்து நானும் வந்துட்டேன், ஓ இங்கே அப்படியா பிரச்சனையா, அப்படியா, சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்கிறது யார் வேணால் சொல்லிட்டு போகலாம்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஓ ஒரு சின்ன பிள்ளை கூட என்ன பண்ணுது, ஒரு 5 வயசு பிள்ளை அப்படியே நிற்குது, பார்க்குது, வெள்ளம் ஓடுறதை பார்க்குது, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறத பார்க்குது, இது பிரச்சனையாக இருக்குது, அது யாராவது சரி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளை கூட போயிடும். அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. பாவம் தம்பி உதயநிதி வந்து அனுபவம் பத்தாது.
இருந்தாலுமே எல்லாருமே பேட்டி கொடுக்குறது என்ன, மேயர் பிரியா அவர்களாகட்டும், கே நேயர் அவர்களாகட்டும், 90% முடிஞ்சுது, 95% முடிஞ்சுது, 98% முடிஞ்சுது அப்படின்ட்டு. ஆனால் எங்கே பார்த்தாலுமே இன்னும் பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறதாவே சார் நம்மளை பார்க்க முடியுது அவங்கள.
நீங்கள் அவங்கள கேள்வி கேட்டிங்களா, என்ன இது 90% முடிஞ்சது 95% முடிஞ்சுன்னு கேள்வி கேட்டிங்களா? அதாவது 90% பணம் எங்கள் பாக்கெட்டில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, 95% பாக்கெட்டில் பணம் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, இன்னும் 5% தான் உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம், மிச்சம்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எது 90% முடிஞ்சுன்னு கேட்கணும்.
மழைநீர் வடிகால் தானா சார்?
நீங்கள் வந்து அவங்க சொன்னது கரெக்டு, நீங்கள் புரிஞ்சிக்கிறது தான் தப்பு.
ம்.
90% விழுக்காடு முடிஞ்சிடுச்சுன்னா நாங்கள் எடுக்க வேண்டிய 90% எடுத்துட்டோம், நாங்கள் மிச்சம் 10 விழுக்காடு இருக்குது, அதை நாங்கள் செய்தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேயர் சிறப்பான மேயர், அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க.
ஓகே சார், நீங்கள் வந்து அதிமுக பீரியடையும் பார்த்துருப்பீங்க, இப்போ திமுக பீரியடையும் பார்த்துருப்பீங்க. அதாவது சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள், மழை சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியே கிடையாது. அவர் டைமில் வந்து அவர் வெளியே கூட வந்தது கிடையாது. ஆனால் எங்கள் தலைவர்கள் எல்லாருமே கீழே இறங்கி வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார் அவர்.
இப்போ சேகர் பாபு எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி? எந்த கட்சியில் இருந்தார் சேகர் பாபு?
அப்படி சொல்கிறீங்களா சார்? அதிமுக தான் சார் இருந்தார் அவர்.
அதிமுக இருந்தார். ஏன் அவருக்கு தெரியாது? அவர் அதிமுக இருக்கும்போது இதெல்லாம் நடக்கலையோ?
ம்.
இப்போ இவர் திமுக வந்தோன்னே அதிமுக சரியில்லைன்றாரு, முந்தைய அதிமுக இருந்து திமுக சரியில்லைன்னு சொன்னார். நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க, பழைய இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க அவருடைய பேச்செல்லாம். திமுக பயங்கரமாக வசப்பாடி இருப்பார். இப்போ திமுகவில் வந்தவொடனே அதிமுக வசப்பாடுறாரு. இது அரசியல் தந்திரங்கள், தான் சம்பாதிக்கிறதுக்காக ஆளுங்கட்சி பக்கம் வந்துடணும். இப்போ அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரப்போகுது 2026. தானா சேகர் பாபு அங்கே வந்துடுவார்.
ம்.
அங்கே வந்துட்டு திருப்பி இது இந்து அறநிலையத்துறை அமைச்சகம் எனக்கு கொடுத்துருங்க, நான் சரியாக நடத்துறேன்னு சொல்லுவார்.
ம்.
பாருங்க நடக்குதா இல்லையா பாருங்க. இவர் செந்தில் பாலாஜின்னு திரும்ப வந்துடுவாங்க. அண்ணே நம்மெல்லாம் ஒன்றா தானே இருந்தோம், நம்ம ஒன்றாவே இருப்போம், சில காலம் பிரிந்து இருந்தோம், அதனால திரும்ப நம்ம எல்லாம் ஒன்றாவே அரவணைத்து நம்ம ஒன்றாக போகலாம் அப்படின்னு சொல்லி இதே எடப்பாடி காலில் வந்து விழுவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு காலில் விழுந்து பழக்கம் இல்லை, இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சகஜம், இதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது.
ம்.
காலில் விழணும்னா அவங்க காலை வாரி விடணும், இதுதான் அவங்களுடைய சிந்தனையே. அதனால் தாராளமாக காலில் விழுவாங்க. அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி வந்து இவங்களை விட கொஞ்சம் அறிவு உள்ளவர். அவருக்கும் தெரியும், அவர் சரியாக காய் நகர்த்திட்டு வந்துகிட்டு இருக்கிறார். என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா சேகர் பாபுவை திட்டவே மாட்டார், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
செந்தில் பாலாஜி அவர் திட்ட மாட்டார். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இவங்கெல்லாம் இந்த பச்சைவந்தி மாதிரி இங்கேருந்து அங்கே ஓடுவாங்க, அங்கேருந்து இங்கே வருவாங்க. அப்படி அந்த நிலைக்குள்ளே வரும்பொழுது அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் பாராட்டணும். நான் எப்பவும் சொல்லுவேன், அவர் கொடுக்கப்பட்ட காலம் 3 வருஷம், 3 வருஷத்துல 2 வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு.
ம்.
ஒரு வருஷம் தான் அவருக்கு ஆளுமை செய்யும்படியான ஒரு காரியம் கிடைச்சிது. அந்த ஒரு வருஷத்துல நிர்வாகத்தை சீரமைக்கிறதுக்கே சரியா போச்சு. மக்களுக்கு எதுவும் சேவை செய்வதற்கு அவருக்கு தருணம் கொடுக்கப்படவில்லை. இன்னும் வருகிற 2026 அவருக்கு தருணம் கொடுத்தால் நிச்சயமாக இது மக்கள் ஆட்சியாக இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது.
ம். Okay sir. ஆனால் இப்போ திருமாவளவன் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டில் 2வது இடத்துக்கு வரதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, பாருங்களேன், அதிமுக வந்து கவிழ்த்துட்டு பாஜக 2வது இடம் வந்துரும் பாருங்களேன் அப்படின்ற போது இந்த தருணத்தில் அவர் ஏன் சார் பேசணும்? திருமாவளவன் திமுகவா சார்?
அப்போ முதலிடம் எது வருதான்?
திமுக அண்ட் கூட்டணி
அப்படியா? அப்ப ஏன் திமுக இவர் திட்டுறாரு?
எப்போ சார்?
பல நேரங்களில் திமுக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு இவர்.
ம்.
கடந்த ஒரு 3-4 மாசமாவே திமுகலேயே கூட்டணியில இருந்துகிட்டே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரே. நீங்க கவனிச்சிங்களா? கவனிக்கலையா அதெல்லாம்?
அது கரெக்ட் தான் சார். பட் தவறுகள் செஞ்சால் சுட்டி காட்டணும் இல்லையா சார் கூட்டணியில்?
ஒருவேளை இவர் முன்னாடி வந்துடுவாருன்னு சொல்றாரோ, இவர் முதன்மையா வந்துட்டு பிற்பாடு பாஜக ரெண்டாவதுல வரும்னு இவர் சொல்றாரோ, அப்படி இருக்கும். திமுகவை நினைச்சு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் திமுக வந்து வீட்டுக்கு போயிடணும் அவருக்கே தெரியும். ஏன்னா இவர் அதுக்காக தானே சில காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறாரு.
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறாரு அவங்க ஆளுங்களை வச்சு. அப்புறம் ஹைகோர்ட் எதிர்க்க நான் அவங்கள வச்சு ஒரு அட்வொகேட்டை போட்டு அடிக்கிறாரு. என்ன ஸோ திமுக பேரை கெடுப்பதற்காக தான் இந்த வேலைலாம் செய்துட்டு இருக்கிறாரு இவர், வேற ஒன்றுமே இல்லையே.
ம்.
ரொம்ப அருமையான கூட்டணி இது. ரொம்ப அழகா, அதாவது கூட இருந்து கழுத்தறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வழங்குதா? வெளியில இருக்க நம்ம வீட்டுக்குள்ள வர வேணாம், என் பைபிளில் சொல்லிருக்கு, உன் வீட்டாரே உன் சத்துருக்கள்.
ம்.
உன் வீட்டில் உள்ளவன் தான் உனக்கு எதிரியா இருப்பான், வெளியில உள்ளவனுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எங்கே இவனை கவுத்தா, எப்படி இவனை அடிச்சா இவன் கீழே விழுவான்னு யாரு கூட இருக்கவன் தான் தெரியும், வெளியில இருக்க எதிராளிக்கு தெரியாது. ஆனால் அருமையான கூட்டணியில் இருக்கிற அருமையான தொல் திருமாவளவன் ரொம்ப அழகா திமுகவை அழகாக நெருக்கடி கொடுக்கிறார். நெருக்கடி கொடுத்து மக்களுக்கு முன்பதாக திமுக கூட்டணி சரியில்லை என்பதை ரொம்ப சிறப்பாக அந்த செயலை செய்துட்டு இருக்கிறார். உண்மையாக அவரை பாராட்டுறேன் நான். அருமையான திட்டம் அவர் செய்துட்டு இருக்கிறார், வெகுவாக அவரை பாராட்டுறேன்.
ஓகே. அதே மாதிரி இந்த கூட்டணி அப்படிங்கும்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸும் இருக்குது. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் போகும்போது ஒரு 2-3 வார்த்தைகள் சொல்கிறார் சார். அதாவது ஜாதி வரி பிடிச்சி தெரியாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த பொதுப்பணித்துறையே ஏன் இப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். என்ன நடந்தது, என்னதான் பிரச்சனை அவருக்கு பாவம்?
நீங்க கொஞ்சம் மாற்றி சொல்றீங்க, பொதுப்பணித்துறை இப்படி இருக்குன்னு அவர் கேட்கல, இந்த துறை யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியலன்றார்.
ம். ஓ. ம்.
விளங்குதா? அப்ப இவர் எந்த கூட்டணியில் இருக்குன்னு அவருக்கே தெரியல. அதான் பிரச்சனை. அதாவது இவர் எந்த கூட்டணியில் இருக்கிறோ அந்த கூட்டணிக்கிட்ட தான் துறையே இருக்குது, அது பொதுப்பணித்துறை.
ம்.
என்ன அப்போ திமுக வந்து இவர் கூட்டணியில இவர் இருந்தாலும் ஒரு காங்கிரஸ் அது மாநில தலைவராக வேற இருக்கிறார். அடுத்தது அந்த செம்பரம்பாக்கம் ஏரி பகுதியின் உள்ள சட்டசபை உறுப்பினராக வேற இருக்கிறார். அது இந்த நேரத்தில் சட்டசபை வேற நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில அந்த தொகுதியினுடைய சட்டசபை உறுப்பினராக இருக்கின்ற அருமையான செல்வ பெருந்தகையும் காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்க செல்வ பெருந்தகைக்கு எந்த விதமான மரியாதையும் கொடுக்கப்படவில்லை, அந்தஸ்தும் கொடுக்கப்படவில்லை. ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த லோக்கல்ல இருக்கிற அந்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கே நல்லா தெரியுது இவங்கெல்லாம் வேஸ்ட்,
ம்.
காங்கிரஸ் டோட்டலா வேஸ்ட். நீ மாநில தலைவராக இருந்துக்கோ, இல்ல சட்டசபை உறுப்பினராக கூட நீ இருந்துக்கோ, நீ ஏதோ திமுக கூட்டணியில் இருந்ததுனால நீ ஜெயிச்ச. நீ தனிப்பட்ட முறையில் நின்று இருந்தா நீ நிச்சயமா தோத்து தான் போயிருப்ப. உன்னை நான் மதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இனிமே நீ வரப்போறது இல்லை, அடுத்த வருஷம் நீ இல்லை, இந்த சட்டசபை தொகுதியினுடைய உறுப்பினர் நீ இருக்க போறது கிடையாது. உன்னை கூப்பிட்டா என்ன, கூப்பிடாம போனா என்னன்னு சொல்லி அந்த அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஆனா இவரா போய் என்ன பண்ற, மூக்க நுழைக்கிறார்.
ம்.
நுழைச்சு என்ன பண்றாரு, என்னை ஏன் கூப்பிடல, என்னை கேட்காம எப்படி நீங்க திறந்து விட்டீங்க? இவர் வீட்டில் இருப்பாரு, இங்க மக்கள்லாம் செத்துட்டு இருப்பான், வெள்ளம் வந்து, அதுக்கப்புறம் இவரை கூப்பிட்டு வந்து திறக்கணும். விளங்குதா? அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, வேண்டாத இதில் தலையிடுற மாதிரி அர்த்தம்.
வந்து என்ன பண்ணிருக்கணும், அந்த சட்டசபை உறுப்பினராக இருக்கின்றவர் என்ன பண்ணிருக்கணும், பாராட்டி இருக்கணும் அதிகாரிகளை. பரவாயில்லப்பா, நான் வராவிட்டாலும் நீங்கள் நல்லது செய்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், மக்களுக்கு இப்படிதான் சேவை செய்யணும், உங்க அரசாங்க பணியை சீராக செய்திருக்கின்றீர்கள், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்கணும். என்னை கேட்காம ஏன் திறந்தீங்க, நான் தான் திறந்து விடணும்னு அந்த ரிபன் போட்டால் திறப்புலாவது வெள்ளம் திறந்து விடுறது என்னங்க இது முட்டாள்தனமாக இருக்குது இல்லையா? ஆக நல்லாவே எல்லா அரசாங்க அதிகாரிகளும் மைண்டில் வச்சிருக்கிறாங்க, நிச்சயமாக திமுகவை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னு. அப்போ திமுகவோடு இருக்கிற கூட்டணி கட்சிகள் அத்தனையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலான்ற முடிவில் அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதான் இதில் தெரியுது நமக்கு.
ஆனால் அவர் கொந்தளிக்கும் போது அவருடைய பேச்சுகளை தெரிய வருது சார். என்ன, நாங்களாம் தண்ணியை தொட்டால் தீண்டத்தகாத ஆயிருமா, நாங்கள் ஏன் ஜாதி வெறி பிடிச்சி வெறியறீங்க, அந்த மாதிரி விஷயத்த வெளியே கொண்டாடுறாரு சார். அதாவது தன்னை வந்து ஏளனப்படுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை கொண்டாடுறாரு சார் அவர்.
ஒருவேளை அவர் ஜாதியை பற்றி பேசுகிறாரோ?
ஆமாம் சார், அந்த இடத்துல அவர் முக்கியமாக சொல்ல வர்றதே அதுதான் சொல்ல வர்றாரு சார். ஏன் இப்படி ஜாதி வெறி பிடிச்சிருக்கீங்க அப்படின்ற அந்த வார்த்தையே வெளியே வருது சார்.
அப்படியா?
அது அவர் ஏன் நாங்களாம் வந்தால் தொட்டா என்ன அப்படி ஆயிருமா, நாங்களாம் தண்ணியை தொடக்கூடாதா, அந்த மாதிரி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு சார்.
ஓஹோ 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 ஓஹோ.
இது நியாயமான கேள்வி தானே அது.
ஒருவேளை அவர் இல்லை, அவர் ஒருவேளை தாழ்ந்த ஜாதி, அதாவது எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன் நான்.
அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் சார். அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் அவர்.
எதுங்க? ஓ, பட்டின இடத்தை சேர்ந்தவர். ஓ, அதனால் அவருக்குள்ள ஒரு ஈகோ வந்துடுச்சு. என்ன நான் தண்ணியை தொட்டா தீண்டத்தகாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி அதனால தான் முன் வைக்கிறாரு.
ம்.
அப்போது அவர் சட்டசபை உறுப்பினர் இருக்கிறதுக்கே தகுதியற்றவராச்சே, அடுத்தது காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கிறதே தகுதியற்றவராச்சே.
எதனால சார்?
ஏன்னா காங்கிரஸில் முக்கால்வாசி இருக்கிறவங்க அத்தனை பேருமே நாடார்கள், செட்டியார்கள், முதலியார்கள், தேவர்கள், இவங்க தானே முக்கால்வாசி இருக்கிறாங்க.
ஓ, அப்போனா அவங்களுக்குமே இடம் கொடுத்துருக்காங்கன்னா காங்கிரஸ் எவ்வளோ பெரிய கட்சின்னு பார்த்துக்கங்க சார். நல்ல கட்சி தானேப்பா அது.
நல்ல கட்சி இல்லைங்க காங்கிரஸில் தலைவர்கள் என்னன்னு அர்த்தம்
ஓ.
தெரியுதா? இது உருப்படாத கட்சிடா தமிழ்நாட்டில், இதில் எவன் தலைவராக இருந்தால் நமக்கு என்ன வந்தது, ஏன்னா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம். Okay sir. Sir, அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம தீபாவளி வாழ்த்து அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேஜில் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்றாரு சார். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் தீபாவளி வாழ்த்தே சொல்ல மாட்டேன்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவங்களுக்கு தான் தீபாவளியே கிடையாது.
எதனால சார்?
ஆமாங்க, மருமக வந்து கிறிஸ்தவா என்ன
கிறிஸ்டினில் தீபாவளி கொண்டாட கண்டிஷன் இருக்கா சார்? என்ன
சார் அவங்க கொண்டாடுறதுனால என்னையும் கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
அதான் சார் கேட்குறேன்.
நான் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்து சொன்னேன் நான்.
கொண்டாடினீங்களா?
அதாவது எனக்கு நீங்கள் வந்து சகோதரன், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால ஹாப்பி தீபாவளி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே நீங்கள் சந்தோஷமா இருங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
நான் உங்களை வாழ்த்துறேன், சந்தோஷமா இருங்க, உங்கள் பண்டிகை சந்தோஷமா கொண்டாடுங்க. நான் கொண்டாடுறேன் இல்லைன்றத பிறகு என்ன, ஆனால் நீங்கள் கொண்டாடுவதை நான் வாழ்த்துறேன்.
ம்.
அதை ஒரு மனித குலத்திற்கு செய்ய வேண்டியது அதுதானே.
அதோ முதலமைச்சராக இருந்தால் நீ எல்லா பண்டிகைக்கும் கட்டாயம் வாழ்த்து சொல்லுதான் நல்லது. எந்த பண்டிகை தான் நமக்கு என்ன வந்ததுன்னு சிந்திக்கணும்.
ம்.
ஏன்னா மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க, எல்லா இனத்தின் மக்களும் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த நிலையில கட்டாயம் என்ன பண்ணியிருக்கணும், வாழ்த்து சொன்னா ஒன்றும் தவறே இல்லையே.
ம்.
அது இதுதானே திரும்ப திரும்ப ஏறக்குறைய ஒரு 6 மாசமா சுட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் தான் வாழ்த்து சொல்றாரு, தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டாருன்னு. இப்போ எலெக்ஷன் வருது, அதற்காகவாது ஒரு வாழ்த்து சொல்லியிருந்திருக்கலாம். நான் அதையும் செய்யலை. என்ன பண்றது, பாவம் அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இப்போ மட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, வெள்ள நிவாரணம் ஒன்றும் கொடுக்கல, வெள்ளத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரணம் சீரமைக்கலை, இன்னும் கூட ஒரு 5 மாதம் டைம் இருக்குது, எத்தனையோ காரியத்தை செய்திடலாம். எல்லாம் அறிவிப்பாக தானே இருக்குது, பல திட்டங்கள் இருக்குது. எந்த திட்டம் நிறைவேற்றுன்னு பார்த்தா ஒரு திட்டமும் நிறைவேறல, பணத்தில் மட்டும் நிறைவேறி இருக்குது எல்லாமே.
ம். Okay sir. அதே மாதிரி இப்போ இந்த மழைநீர் அப்படிங்கும்போது வந்து போன மழைநீர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களே வந்து எல்லா பக்கமும் பார்த்தாரு, செஞ்சார், பண்ணார் சார். அவரே ரோட்லேயே இறங்கி நிறைய பக்கம்லாம் பேசினார், நான் மக்களோட பேசிட்டு போனார். ஆனால் இந்த தடவை வெளியே வரலையே, எதனால சார்?
இன்னும் நல்ல மழை பெய்யலங்க, நல்ல மழை பெஞ்சாதான் வருவார் அவர்.
நல்லா நல்லா மழை பேஞ்சாதான் அவர் வருவார்.
இந்த மாதிரி மழைக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு மழையாங்க.
ம்.
அதான் நீங்களே சொன்னீங்க, சுகாதார அமைச்சர் சொன்னார் 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா வேணும். அந்த அளவு மழை பெய்யல.
ம். அதனால் வந்து உதயநிதி ஸ்டாலின் அனுப்பியிருக்கிறாரு.
மற்ற மழை வந்த பிற்பாடு எல்லாம் சரியாகும், வருவார். இப்போ அவர் சின்னவர் வந்திருக்கிறார்.
ம்.
பெரியவர் நல்ல மழை பெய்யும், சின்னவர் வந்து சின்ன மழைக்கு வருவார், பெரியவர் பெரிய மழைக்கு வருவார், நிச்சயமா வருவார்.
பெரியவர் பெரிய. ஓகே சார். அடுத்து நம்ம விஜய் அவர்கள், அதாவது அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமேட்டி என்னை விடுங்க நான் பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பர்மிஷன்லாம் வாங்கி இப்போ இன்னும் தள்ளி போய்கிட்டே இருக்குது சார். எப்போ தான் வந்து பார்ப்பார்? பாவம் எல்லா மக்களெல்லாம் வீடியோ காலில் பேசியாச்சு, காசு 20 லட்ச ரூபா கொடுத்தாச்சு, இருந்தாலுமே ஒரு மனக்குமுறல், விஜய் அவர்கள் நேரில் வந்து பார்க்கலையே அப்படின்ற ஒரு விஷயம். எப்போ தான் வந்து பார்ப்பார் சார் அவர்?
ஏற்கனவே நான் சொன்னேன், விஜய் நல்லவர் தான், ஆனால் அவர் சுற்றி இருக்கிறவங்க அவரை கெடுத்துட்டாங்கன்னு. என்ன, அவர் பாட்டு நடிச்சிட்டு இருந்திருப்பார். அவரை போட்டு நடிக்க விடாம நீ வச்சிருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ண வாடா அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிப்பதற்காக சும்மா அவரை தூண்டி விட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ அதே நிலைமை தான் ஆகுது. இப்போ பிரச்சனையே அதுதான், அவர் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் சுற்றி உள்ளது தான்.
ம்.
இப்போ போகாதீங்க, இருங்க, உடனே போயிட்டா உங்களுடைய ஸ்டேட்டஸ் போயிடும் அப்படி ஒரு சில காரியங்களை சொல்லி சொல்லி சொல்லி, விஜய் மனிதர் தானே, அவருக்கு ஆசை தான் இருக்கும், இல்லாமல் இருக்குமா?
ம்.
அட்லீஸ்ட் ஒரு ஸ்டண்ட்டாவது காட்டணுன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா நடிகராச்சே. அப்படி வந்து அப்படி முன்னாடி வந்து அப்படி ஸ்டண்ட்லாம் காட்டி எல்லாரையும் அப்படி தொட்டுக்கிட்டு பார்த்து எப்படி இருக்கிறீங்க அப்படி நல்லா விசாரிச்சு போன ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் அவரை செயல்படுத்த கூடாமல் அவர் கூட இருக்கிறவங்க தடுக்கும் போது என்ன பண்ண முடியும்? அதனால் அந்த விஷயத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மற்றொரு விஷயம், ஒருவேளை நினைக்கலாம், விஜய் இப்படி கூட சிந்திச்சிருக்கலாம், நாம் ஏதோ போக போய் இத்தனை மக்கள் செத்துட்டாங்களே, பாவம் அந்த மக்கள், நம்ம நேரில் போனால் கூட என்ன ஆக போகுது, போன உயிர் திரும்ப வரப்போதா அப்படின்னு கூட சிந்தனை பண்ணியிருக்கலாம்.
ம்.
பல காரியங்களை நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது இந்த விஷயத்தில்.
Okay sir. இப்போ சிபிஐ விசாரணையும் வந்து கோர்ட்டுமே சொல்லியிருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு பாதகமான விஷயமா பார்க்குறீங்களா?
அசிங்கம்,
அசிங்கம்.
பாதகம் இல்லை, அசிங்கம். ஏன்னா இவங்க சிபிஐக்கே போகக்கூடாதுன்னு நினச்சவங்க இவங்க. அதுக்காக தான் அவசர அவசரம் விசாரணை கமிஷன்லாம் இவங்க வச்சாங்க. அதாவது இவங்க விசாரணை கமிஷன் வச்சுட்டா சிபிஐக்கு போகாது இந்த வழக்கு அப்படின்னு நினைச்சாங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு நிகழ்ச்சி திமுக தேவையா? சாதாரண ஒரு நெரிசல் தான். ஆனால் இறந்தது என்னமோ 50 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. என்ன, ஆனால் இப்படிப்பட்ட சாதாரண நிகழ்ச்சியை சிபிஐ வழக்காக அது மாறுகின்றது என்றால் அப்போ திமுகவோட நிர்வாகம் சரியில்லை, முதலமைச்சர் கீழே இருக்கிற காவல்துறை சரியில்லை, அதான் அர்த்தம்.
சார், அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த டெல்டா மாவட்டங்கள் நிறைய மழை பெஞ்சிருக்கிற காரணத்தினால வந்து நெல் கொள்முதலில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஆயிருச்சு, அதனால் நிறைய மக்கள்லாம் கண்ணீரில் இருக்காங்க அப்படின்ற அவங்கெல்லாம் பார்த்துட்டு பேசுகிறாரு சார். இது திமுக நடவடிக்கை எடுக்குமா?
திமுக நடவடிக்கை எடுக்க எந்த விதமான சான்ஸ் இல்லை. ஏன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னோடிகள், திமுகவுடைய முன்னோடி மந்திரிகள், அமைச்சர்கள் யாருமே விவசாயிகளே கிடையாது. முதலமைச்சருக்கோ இல்லை துணை முதலமைச்சருக்கோ இல்லை வேற என்ன சொல்றது, இந்த சுகாதார அமைச்சரோ அல்லது விவசாய அமைச்சர் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
யார் அவர்?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். அது எங்கேருந்து வந்து எந்த ஊர் அவர்?
திருப்பூர் தெரியல சார், ஈரோடுன்னு நினைக்கிறேன் சார்.
தெரில, ஊர் பேர் தெரில. அவர் இப்படி இப்போ நீங்கள் சொல்லி தான் இப்படி பன்னீர்செல்வம் ஒரு அமைச்சர் இருக்காருன்னு எனக்கே தெரியுது. சரியா? ஆக இந்த முன்னோடி அமைச்சர்களுக்கு யாருக்கும் விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் எக்கனாமி இல்லை, பணமே கிடையாது.
ம்
என்ன, எனக்கு இது ஐடி மாநிலம் கிடையாது. ஐடி மாநிலம் வந்து பெங்களூர் தான். தமிழ்நாடு ஐடி மாநிலமே கிடையாது. தமிழ்நாட்டில் மெயின் வந்து விவசாயம். அந்த விவசாயத்தை சரியாக புரிந்து கொண்டவர் அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா அவரே ஒரு விவசாயி. நீங்கள் அவர் வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன்.
ம்
அவர் வீட்டுக்கு போகல, அவர் சொந்தக்கார வீடு பக்கத்தில் இருக்குது, அங்கெல்லாம் போயிருக்கிறேன். சுற்றி பார்த்தீங்கன்னா வயக்காடாக தான் இருக்கும்.
ஆமாம், நெல்.
நெல் விளைஞ்சு பச்சை பசங்க சூப்பராக இருக்கும். அவருடைய வீட்டை சுற்றியே அருமையாக இருக்கும். அந்த மாதிரி முதலமைச்சரை காட்ட சொல்லுங்க, இல்லை துணை முதலமைச்சரை காட்ட சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்போ விவசாயிகளுடைய புரிதல், அறிதல், மழையினால் என்னென்ன பாதிக்கப்படுவார்கள் விவசாயிகள், அடுத்து விவசாயம்தான் தன்னுடைய உயிர் நாடி என்பதை புரிந்து வைத்திருக்கின்ற அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தான் நான் அவரை ரொம்ப மேன்மையாக பேசுகின்றேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு சாதாரண நிலையிலிருந்து மேலே வந்தவர். அவருடைய தகப்பனார் ஒன்றும் அரசியலில் இல்லை, இல்லை அவருடைய பாட்டனார் ஒன்றும் அரசியலில் இல்லை, இல்லை அவர் அரசியலில் வளர்க்கப்படலை, ஆனால் ஒரு விவசாயியாக இருந்து வளர்க்கப்பட்டவர்.
ம்
அதனால் அருமையான எடப்பாடி பழனிசாமி செய்கின்ற செயல்கள் மிக சிறந்தது. அவருக்கு சான்றாக இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள எந்த அமைச்சரும் செய்ய முடியாது.
எந்த அமைச்சரும் செய்ய முடியாது. அதான் உண்மை.
ஓகே சார், இப்போ அவருடைய சுற்றுப்பயணம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நல்ல அருமையாக போயிட்டு இருக்கு. போகிற இடங்கள்லாம் நல்ல வரவேற்பு இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லாருமே சொல்லிடுறாங்க, போகிற இடங்கள்லாம் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அதனால் அடுத்த முதலமைச்சர் அவர் தான்.
அவருமே ஜெயலலிதா பாணியை கடைப்பிடிக்கிறாருங்களா?
அதான்
ஏன்னா பேசும்போது அவர் என்ன கேட்கிறாரு, செய்வீர்களா செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு சார்.
ஏங்க, என்னைக்கும் பாஸ் உடைய ரியல் சிஷ்யனா இருக்கணும், அதாங்க கரெக்டு.
ம்
என்னைக்கு பாஸுக்கு நீ சரியான சிஷ்யனா இல்லையோ அன்னைக்கு உங்களுக்கு ஆட்டம் காணுத்துரும். அதனால சரியான சிஷ்யனா அவர் இருக்கிறாரு, அதை பாராட்டம் தானே செய்யணும். அதை அதில் என்ன நம்ம வந்து வீணான கமெண்ட் கொடுக்கறது? அதில் நல்லது தான்.
ம் ஓகே ஓகே சார், உங்கள் அற்புதமான கருத்தில் இளையவரோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி.